الحمد لله رب العالمين، الصلاة والسلام على رسوله الكريم وعلى آله وصحبه أجمعين، أما بعد. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. ليس بأمانيكم ولا أماني أهل الكتاب من يعمل سوءا يجز به ولا يجد له من دون الله وليا ولا نصيرا. சூரத்துல் நிசா, சூரத்து நிசாவினுடைய நூற்றி இருபத்தி மூன்றாவது வசனம். இந்த வசனத்தினுடைய தமிழாக்கம், தமிழ் தர்ஜுமா: இறை நம்பிக்கையாளர்களே, உங்களுடைய ஆசைப்படியோ வேதக்காரர்களின் ஆசைப்படியோ எதுவும் நடப்பதில்லை. எவன் தீமை செய்கிறானோ அவன் அதற்குரிய கூலி வழங்கப்படுவான். இன்னும் அல்லாஹுவை தவிர தனக்கு எந்த பாதுகாவலனையும் துணை செய்பவனையும் அவன் பெற்றுக்கொள்ள மாட்டான் என்று அல்லாஹு தாலா இந்த வசனத்தில் சொல்லித் தருகிறான். யூத நசாராக்கள் அவர்கள் அவர்களுடைய ஈமான் அல்லது அவர்களுடைய வாதங்கள் எப்பவுமே யூதர்களுக்கு மத்தியிலும் நசராணிகளுக்கு மத்தியிலும் சண்டை வந்துகிட்டே இருக்கும். யூதர்கள் சொல்லுவாங்க, அல்லாஹு தாலா உசேர் அலைஹி ஸலாத்து வஸலாம், உசேர் நபின்னு ஒரு நபி வாழ்ந்தார்கள், அவர்கள் தான் அல்லாஹு தாலா. இன்ன அல்லாஹ் இன்ன அல்லாஹ் உசேர். இப்போ நசராணிகள் என்ன சொல்லி இன்ன மசீஹ ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அல்லாஹ். யூதர்கள் ஒவ்வொரு மலக்குமார்கள் உசேர் அலைஹிஸ்ஸலாம் அவங்க தான் அல்லாஹ் அல்லானும், மலக்குமார்கள் எல்லாம் அல்லாஹ்வினுடைய பெண் குழந்தைகள் அப்படின்லாம் யூதர்களுடைய ஈமான் இருந்துச்சு. எப்பவுமே இந்த விவாதம் நடந்துக்கிட்டே இருக்கு யூதர்களுக்கு மத்தியிலும் நசராணிகளுக்கு மத்தியிலும். மலக்குமார்களை பற்றி சொல்றது, தூதர்களை பற்றி சொல்றது. அதே மாதிரி இவங்களும் மரியம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களை பற்றி, ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்களை பற்றி வாதம் செஞ்சுக்கிட்டே இருப்பாங்க. நாங்கள் நாற்பது நாள் தான் நரகத்தில் தங்குவோம், அதுக்கப்புறம் நாங்கள் சொர்க்கத்துக்கு போயிடுவோம் யூதர்களுடைய ஈமான். அப்போது அந்த நசராணிகளுடைய ஈமான், எங்களை ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க வந்து நேராக சொர்க்கத்துக்கே கூப்பிட்டு போயிடுவாங்க, எங்களுக்கு நரகத்தினுடைய தண்டனையே கிடையாது அப்படின்லாம் விவாதம் இருந்துகிட்டே இருந்துச்சு. அப்பதான் அல்லாஹ் இந்த வசனத்தை இறக்கி வச்சா, இந்த மாதிரி அவங்க ஆசைப்படியும் நடக்காது, இவர்களுடைய ஆசைப்படியும் நடக்காது. எவன் தீமை செய்கிறானோ அதற்குண்டான கூலி அவனுக்கு கொடுக்கப்படும். யாரு தீமை செய்கிறானோ அதனுடைய கூலி அவனுக்கு கொடுக்கப்படும். அல்லாஹ்வை தவிர எந்த பாதுகாவலனும் இல்லை, எந்த துணை செய்பவனும் இல்லை என்று அல்லாஹ் வசனம் சொல்றார். இந்த வசனம் இறங்கும் பொழுது பக்கத்தில் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்க இருக்கிறாங்க.
இந்த வசனம் இறங்கின உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த வசனத்தை அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவங்கள்ட்ட ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டின அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா சொல்றாங்க, இந்த வசனம் கேட்ட உடனே, ஏன்னா எவன் எவன் தீமை செய்கிறானோ அவன் அதற்குரிய கூலி வழங்கை வழங்கப்படுவான். அப்போ அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அவங்களுக்கு இந்த வசனத்தை கேட்டோம்னு அவங்க சொன்னாங்க, என்னுடைய முதுகெலும்பு உடைந்து போகின்ற அளவிற்கு கனமான வசனமாக இந்த வசனம் இருந்துச்சு. ஏன்னா எவன் தீமை செஞ்சாலும் அதுக்குண்டான கூலி வழங்கப்படுவான். அப்போ ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்கள்ட்ட அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா கேட்குறாங்க, யார சொல்லலாம், என்ன யார சொல்லலாம், இந்த மாதிரி தீமை செஞ்சா கூலி வழங்கப்படுவான்னு அல்லாஹ் தஆலா சொல்லியிருக்கிறானே, அப்போ எங்களுக்கு நாங்கள் தான் தீமை செய்யக்கூடியவர்கள் தான், மனிதர்கள் எப்பவுமே தீங்கிழைக்கக்கூடியவர்கள் தானே. என்ன பண்ணி ஆதம சத்தாவும் ஆதமுடைய மக்கள் எல்லாருமே தவறிழைக்கக்கூடியவர்கள் தானே யார சொல்லலாம், அப்போ அதற்குண்டான கூலி கிடைக்குமா அப்படின்ன உடனே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அபூபக்கரே, உங்களுக்கு காய்ச்சல், தலைவலி, இந்த மாதிரி முசீபத்துகள், இந்த மாதிரி சோதனைகள் எந்த அளவிற்கு என்றால், ஒரு மண் முஸ்லிமுடைய காலில் குத்துகின்ற முள், அந்த முள்ளின் மூலமாக அவன் அடைகின்ற வேதனை, அவன் அடைகின்ற வலி அவனுடைய பாவத்திற்கு பரிகாரமாக அமைந்துவிடும் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு தஆலா அவர்கள் சொன்னார்கள். எந்த அளவிற்கு அல்லாஹ் தஆலா ரஹ்மத்துடையவனா இந்த விஷயத்துல இருக்கிறான். ஒரு மனிதனுடைய காய்ச்சல், தலைவலி நாம் ஒரு நோயாக பார்க்கிறோம் இதை. ஒரு தடவை ஒரு சஹாபி நோய்வாய்ப்பட்டு படுத்திருக்கிறாங்க. அப்ப மற்ற சஹாபிகளெல்லாம் அந்த நோயாளியை நலம் விசாரிக்க வரும் பொழுது மற்ற சஹாபிகளெல்லாம் சொன்னாங்க, சார் என்ன இப்படி ஆயிடுச்சு, நீங்க இவ்வளோ கஷ்டப்படுறீங்களே நோயில, உங்களுக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படிங்கிறப்ப அந்த சஹாபி சிரிச்சுட்டே சொன்னாங்களா, நீங்க என்னுடைய ஒரு புறத்தை தான் நீங்க பாக்குறீங்க, இன்னொரு புறத்துல என்னுடைய பாவங்கள் எல்லாம் மன்னிக்கப்படுது, அது மட்டும் இல்லாம நான் மலக்குமாரனுடைய தொடர்புடைய நபராக நான் மாறிட்டேன், என்னை அடிக்கடி மலக்குமார்கள் வந்து பார்த்துட்டு போறாங்க. ஒரு எந்த விஷயம் ஒரு சின்ன தலைவலியா இருந்தா கூட அதை அல்லாஹ் தஆலாவிற்காக வேண்டி பொறுத்து கொள்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான், அதை நாம் செய்கின்ற பாவங்களுக்கு கஃபாராக, நாம் செய்கின்ற பாவங்களுக்கு பரிகாரமாக அல்லாஹ் தஆலா அதை மாற்றி அமைக்கிறான். ஒரு காலில் சின்ன முள் குத்துனா கூட அல்லாஹ் தஆலா அதை நமக்கு அந்த கஃபாராக அல்லாஹ் தஆலா மாற்றி அமைக்கிறான். ஆயிஷா ரலியல்லாஹு அவங்கள்ட்ட கேட்கப்பட்டுச்சு, ஐயா ஆயத்து நான் அஷத்து கிதாபில்லா, அல்லாஹ் தஆலாவுடைய குர்ஆனிலே ரொம்ப கடுமையான ஆயத்து எதுன்னு சொன்னா இந்த வசனம் தான். எவன் தீமை செய்கிறானோ அவன் அதற்குரிய கூலி வழங்கப்படுவான். எந்த தீமை செய்தாலும் அதற்குண்டான கூலி வழங்கப்படும். இருந்தாலும் இந்த நாம் செய்யக்கூடிய பாவங்கள் எல்லாம் இந்த முசீபத்துகளின் மூலமாக, இந்த சோதனைகளின் மூலமாக அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்களை நம்மை விட்டு மனசு அழிக்கிறான். அதனாலதான் சக்கராத்துடைய வேதனை, சக்கராத்துடைய நிலைமையில ஏன் அவ்வளவு வேதனை கொடுக்கப்படுது? ஒரு ரூஹு தானே எடுக்கப்படுது.
அப்ப அந்த நேரத்துல அவ்வளவு வேதனை கொடுக்கப்படுதுன்னா மனிதனுடைய பாவங்கள் எல்லாம் ஆரம்பத்துல கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா முசீபத்துகளை கொடுத்து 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 நோய் வலி இது போன்ற சோதனைகளை கொடுத்து கொடுத்து அல்லாஹ் தஆலா கொண்டு வருவான். ஆனா கடைசியில கொஞ்சம் மீதி பாவங்கள் இருக்கும் பொழுது அல்லாஹ் தஆலா மொத்தமா அந்த பாவங்கள் எல்லாம் அழிச்சு அவனை விட்டு அந்த பரிசுத்தமான ரூஹா வெளியே எடுக்கணும் அப்படின்றதுக்காக வேண்டிதான் அந்த ரூஹ எடுக்கின்ற அந்த நேரத்துல அவ்வளவு வேதனைகளை அனுபவிக்கிறாங்க. ஏன் வேதனைனா அந்த வேதனையின் மூலமாக அவருடைய பாவங்கள் மன்னிக்கப்படுது. அதனால சக்கராத்துடைய அந்த நேரத்துல அவ்வளவு கடுமையான வேதனைகள்னா ஒட்டுமொத்த பாவத்தையும் முடிஞ்ச அளவுக்கு அழித்து அந்த பரிசுத்த ரூஹாக வெளியெடுக்க வேண்டும் என்பதற்காக வேண்டி அல்லாஹ் அந்த நேரத்தில் அவ்வளவு கடுமையான வேதனையை வைத்திருக்கிறான். இந்த ஆயத்துல என்னப்போ சஹாபாக்கள்கிட்ட சஹாபாக்கள் வந்து ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட யார சொல்ல என்ன யார சொல்லலாம், இந்த மாதிரி அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான், தீமை செஞ்சா அதுக்குண்டான கூலி வழங்கப்படும்னு, எங்களால அந்த தீமையை நாங்க எப்படி செய்யாம இருக்க முடியும் யார சொல்லலாம், நாங்க செய்யாம இருக்காம தவிர்த்து கொண்டாலும் கூட ஏதோ ஒரு விஷயத்திற்காக வேண்டி கவனக்குறைவினால் அல்லது மறதியினால் ஒரு சில பாவங்கள் செய்யக்கூடுமே யார சொல்லலாம். அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஒரு நன்மை செஞ்சா உங்களுக்கு எவ்வளவு நன்மை அல்லாஹ் தஆலா எழுதுவான்? யார சொல்லலாம், ஒரு நன்மை செஞ்சா பத்து நன்மை அல்லாஹ் தஆலா எங்களுக்கு எழுதுவான். அந்த எழுதிய அந்த பத்து நன்மையில நீங்க ஒரு பாவம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்னு சொன்னா பத்து நன்மையில ஒன்னை குறைப்பாங்க. அதாவது உங்களுக்கு ஒரு நன்மை செஞ்சா பத்து நன்மை கொடுக்கப்படும். அப்ப நீங்க ஒரு பாவம் செய்கின்ற பொழுது அந்த பாவத்தை நேரா பாவம்னு எழுதாம அந்த பத்து நன்மைகள்ல ஒன்னை குறை ஒன்றை அதாவது ஒரே ஒரு நன்மையை குறைத்து அல்லாஹ் தாலா ஒன்பது நன்மைகளாக உங்களுக்கு எழுதுறான். இதுல அல்லாஹ்வுடைய ரஹ்மத்தை நீங்க பார்க்க மாட்டீங்களா? நம்ம பாவம் செஞ்சா நேரடியா பாவம் எழுத போற போறதில்லை. அல்லாஹ் தாலா எவ்வளவு ரஹமத்துடைய என்பதை விளங்க வேண்டும். பாவம் செய்கின்ற பொழுது அல்லாஹ் என்ன செய்வானா, நமக்கு கொடுக்க வேண்டிய நன்மை பத்து நன்மையில ஒரு நன்மையை குறைத்து ஒன்பது நன்மைகளாக நம்முடைய ஏட்டில் எழுதுவான் என்று ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்ல அவர்கள் சஹாபாக்களுக்கு சொல்லிக் கொடுத்தார்கள். அல்லாஹ் தாலா பாவம் சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் நன்மை சம்பந்தப்பட்ட விஷயத்திலும் எந்த அளவிற்கு ரஹ்மத்துடையவனாக இருக்கிறான் என்பதாகவும் நாம் சிந்திக்க வேண்டும். அதே நேரத்தில் இது போன்ற முசீபத்துகள், இது போன்ற நோய், இது போன்ற காய்ச்சல், தலைவலி எந்த நோயாக இருக்கட்டும் வருகின்ற பொழுது அதை அல்லாஹ் தாலாவுக்காக வேண்டி பொருந்திக் கொள்ள வேண்டும். நோயாளி போயிட்டு இன்னொரு ஆள்கிட்ட போய் சொல்றாரு, இந்த மாதிரி எனக்கு ரொம்ப நல்லா இருக்குங்களா அப்படின்னு கேட்கும் பொழுது என்ன செய்யறோம், ஒரு சில பேர் அல்ஹம்துலில்லாஹ்னு சொல்றாங்க, ஒரு சில பேர் உட்கார்ந்து அவங்களுடைய வாழ்க்கை வரலாறு ஃபுல்லாக சொல்றது, எங்க நல்லா இருக்கிறது, வீட்டில் எப்படி இருக்குது, உடம்புல எப்படி இருக்குது என்கின்ற ஒரு குறை பட்டியலை நாம கொடுக்கிறோம். இந்த மாதிரி முறையிடுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா சொல்வானா, தன்னை குறித்து அவன் முறையிடுகிறான், அவன் அவன்கிட்ட இருக்க நோயை முறையிடல, தன்னை நான் கொடுத்த அந்த நோயை அல்லது நான் கொடுத்த இந்த சோதனையை குறித்து முறையிடுகின்ற பொழுது அல்லாஹ் தாலா கோபத்துடன் சொல்கிறானா, என்னை பத்தி அவன் என்ன செய்யறான், முறையிடுறான், அதனால என்னுடைய ரஹ்மத் அவனுக்கு கிடைக்காது என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கின்ற விஷயத்தையும் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லிக் கொடுத்திருக்கின்றார்கள். இது போன்ற சோதனைகள் எந்த சோதனைகள் வந்தாலும் அது அல்லாஹ் தஆலாவிற்காக வேண்டி பொருந்திக் கொள்ளுகின்ற பொழுது அல்லாஹ் தஆலா நம்முடைய பாவங்கள் மன்னிப்பதற்கு பரிகாரமாக அதை மாற்றி அமைக்கிறான் என்பதாக இந்த வசனம் நமக்கு சொல்லித் தருகிறது. ஆக எல்லாம் வல்ல ரப்புல் ஆலமீன் இது போன்ற வசனங்கள் சொல்லித் தரக்கூடிய பாடங்களையும் படிப்பினைகளையும் தெரிந்து அதன்படி அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். சுப்ஹானல்லாஹி வபிஹம்திஹி சுப்ஹானல்லாஹும்ம வபிஹம்திக அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். சுப்ஹான ரப்பிக ரப்பில் இஸ்ஸதி அம்மா யசிஃபூன். ஸலாமுன் அலல் முர்சலீன். வல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். ஸல்லல்லாஹு அலா முஹம்மதின் யா ரப்பி ஸல்லி அலைஹி வஸல்லிம். அஸ்ஸலாமு அலைக்கும்.